படிக்கணும், கௌரவமா இருக்கணும். உன் பிள்ளைங்க படிச்சு வேலைக்கு போனா உனக்கு கார் வாங்கி கொடுப்பா, வீடு வாங்கி கொடுப்பா, எல்லாம் பைக் வாங்கி கொடுத்து சுயமரியாதை வாங்குறதுக்கு ஒரு வழி எதுக்கு? மாம்பழம் சின்னத்துல நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அது உண்மையா நடக்கும். இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆணவத்தில் இருக்கின்றார்கள், அகங்காரத்தில் இருக்கின்றார்கள். என்ன ஆணவம்? காசு தூக்கி போட்டா ஓட்டு போட்டுடுவாங்க. அந்த ஆணவத்தில் இருக்காங்க. நீங்க யாருன்னு காமிங்க. இந்த தொகுதியில் உள்ள அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாம் யார் என்று காண்பிக்க வேண்டும். அந்த பயம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வரணுமா வேணாமா? வரணுமா வேணாமா? வரணும். அந்த பயம் வரணும். அந்த பயம் வந்தாதான் அடுத்த மாதமே ஐயோ இந்த எல்லா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, இங்கே நம்ம ஓட்டு போட மாட்டாங்கன்னு அடுத்த மாதமே ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடக்கும். அடுத்த மாதமே இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படும். அடுத்த மாதமே இந்த பகுதியில் அட்லீஸ்ட் ஒரு பத்து கடையை மூடுவாங்க, படிப்படியா கடையை மூடுவாங்க. இல்ல சாரா கடையை மூடுவாங்க, இல்ல அவுத்துட்ட மாதிரி ஆயிடும். முடிஞ்சு போச்சு. உங்க பிள்ளைங்களை உங்க தாத்தா, உங்க அப்பா, உங்க வீட்டுக்காரர் மூன்று தலைமுறை அழிச்சாங்க. இப்ப உங்க பிள்ளைங்களை அடுத்த தலைமுறை இருக்க பிள்ளைங்களை சாராயத்தை கொடுத்தும் கஞ்சாவை கொடுத்து அழிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் கஞ்சா, தெரு தெருவா, வீதி வீதியா, கல்லூரி கல்லூரியா கஞ்சா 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 கஞ்சா, காக்கை, நரே, நாபின் என்னென்ன இருக்கிறாமோ எல்லாம் வித்துட்டு இருக்கு. நாசப்படுத்திட்டு இருக்காங்க தலைமுறைகளை, நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதை கேட்பதற்கு நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க. உங்களை நம்பிதான் இருக்கிறோம், உங்களை நம்பி இருக்கிறோம். அந்த நம்பிக்கை, ஏன்னா இது நான் ஏதோ விக்கிரவாண்டி தொகுதி பிரச்சனை கிடையாது, இது ஏதோ விழுப்புரம் மாவட்ட பிரச்சனை கிடையாது, இது தமிழ்நாட்டின் பிரச்சனை. தமிழ்நாட்டின் மான மரியாதை உங்கள் கையில் இருக்கிறது, விக்கிரவாண்டி தொகுதி மக்களுடைய கையில் இருக்கிறது. நீ எந்த கட்சி வேணா இருந்துக்கீங்க, எந்த ஜாதி மதம் இனம் எதையும் பார்க்காதீங்க. இந்த தேர்தலில் மான மரியாதை, தமிழ்நாட்டுடைய மானம் மரியாதை, சுயமரியாதை, சமூக நீதியை காக்க வேண்டும் என்றால் இந்த தொகுதி உள்ள அனைத்து கட்சியும் அனைத்து தரப்பு மக்களும் சேர்ந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யும் பணியோடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய இனமான காவலர், நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னைக்கு எண்பத்தாறு வயசு ஐயாவுக்கு, எண்பத்தாறு வயசு, நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஐயா அவர்கள் தெரு தெருவா, ஊர் ஊரா, கிராம கிராமமா போய் ராந்த வேலத்துல இருந்து போய் பார்த்து போது ஊர் ஊரா போய் வாங்க, உங்களுக்கு நான் விடுதலை வாங்கி தரேன். என்ன விடுதலை? படிக்கிறதுக்கும் வேலைக்கும். அதான் படிக்கிறதுக்கு வேலை. எத்தனை போராட்டங்கள் செய்தோம், எத்தனை போராட்டங்கள் செய்தோம். இந்த மண் எப்படிப்பட்ட மண் இது? தியாகம் கலந்த மண், ரத்தம் சிந்திய மண் இது. உயிர் நீத்த தியாகிகள் இந்த தொகுதியில மட்டும் எட்டு தியாகிகள் உயிரை கொடுத்தார்கள். எதுக்கு? சமூக நீதிக்காக, சமூக நீதிக்காக.
அதுதான் மருத்துவர் ஐயா அவர்கள். இன்னைக்கு இந்தியாவில் ஆறு இடஒதுக்கீட்டை பெற்று தந்தவர் யாரு? எங்களுடைய மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா. இன்னைக்கு இந்தியாவில சமூக நீதி என்று சொன்னால் மறுபெயர் மருத்துவர் ஐயா. இன்னைக்கு இந்தியாவிலே சமூக நீதியுடைய துரோகின்னு சொன்னா யாரு? ஸ்டாலின் அவர்கள், திமுக அவர்கள். சமூக நீதி துரோகி திமுக, சமூக நீதி துரோகி திமுக. இனி திமுக எந்த மேடையிலாவது சமூக நீதி பத்தி பேச தகுதி கிடையாது அவங்களுக்கு, தகுதி கிடையாது. நான் சொல்றேன் பாரு, கள்ளச்சாராயம் திமுக, டோக்கன் திமுக, டோக்கன் கொடுக்கிறது திமுக, கள்ளச்சாராயம் திமுக. அவங்க மனித பட்டி, மனித பட்டி, பட்டியல மனுஷங்களா பட்டியல அடிச்சு வச்சிருக்கிற திமுக. இதெல்லாம் சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். உங்கள் கையிலே மிகப்பெரிய ஆயுதம் இருக்கிறது. தொகுதியில் உள்ள மக்களுடைய கையில் மிகப்பெரிய ஆயுதம் என்ன? வாக்கு, வாக்கு என்கின்ற ஓட்டு என்கின்ற ஆயுதம். இந்தியாவின் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கும் ஒரு வாக்கு ஒரு ஓட்டு, உங்களுக்கும் ஒரு வாக்கு ஒரு ஓட்டு, உங்களுக்கும் ஒரு ஓட்டு. அந்த அளவுக்கு முக்கியம் உங்கள் கையில் இருக்கின்ற அந்த வாக்கு, இந்த ஓட்டு. அதனால இந்த தொகுதியில சில பேர் காசு வாங்கியிருப்பாங்க. அப்படி வாங்கினாலும் மனசாட்சியா உறுத்தக்கூடாது. ஏன்னா இந்த கொள்ளடிச்ச பணம், அது கொள்ளடிச்ச பணம். அது அவ்வளவு பணத்தை கொட்டி, அவ்வளவு கொட்டி, டோக்கனை கொடுத்து, பிரியாணி கொடுத்து, குவாட்டரை கொடுத்து, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல யாரையும் பார்க்க முடியுமா அவங்கள? அவன் வீட்டுக்கு போக போறோம், முடிஞ்சு போச்சு, வந்த வேலை முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. ஆனா உங்களுக்கு நல்லது கெட்டதுன்னா யார் வருவா? நாங்க தான் வருவோம், நாங்க தான் வருவோம், கூட எப்பவுமே இருப்போம். சமூக நீதிக்காக, உங்கள் உரிமைகளுக்காக போராடுவது யாரு? நாங்கள் தான், நாங்கள் தான். இதை புரிந்து கொள்ளுங்கள், இதை தெரிந்து கொள்ளுங்கள். அதனால இது நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் என்று மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். உங்களுக்கு முக்கியமான தேர்தல், தமிழ்நாட்டுக்கு முக்கியமான தேர்தல், சமூக நீதிக்கு முக்கியமான தேர்தல். ஸ்டாலின் அவர்கள் கடந்த வாரம் சட்டமன்றத்திலே சொல்கிறார், நான் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன், என்னால முடியாது. இன்னும் சொல்ல போனா இந்த ஒதுக்கீட்டை ரத்து செய்தது ஸ்டாலின் அவர்கள் கட்சி ஒரு முக்கிய காரணம். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தீர்ப்பு கொடுத்தது, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. இரண்டு ஆண்டு காலம் நம்மை ஏமாற்றி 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 கொடுக்கின்றேன் கொடுக்க.
கிடையாது. இந்த கூலி வேலை செஞ்சுட்டு சாராயத்தை குடிச்சுக்கிட்டு கள்ள சாராயம் குடிச்சு செத்துட்டு இருக்கிறான். ஆக இதையெல்லாம் நீங்க சிந்தித்து பாருங்க. இந்த திமுகவுடைய சூழ்ச்சியால பிரித்து ஆளுகின்ற சூழ்ச்சி, இங்க சண்டை மூட்டி விடுது, அங்க சண்டை மூட்டி விடுது, ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும், வழக்கு போட்டு அவ்வளவுதான். அப்புறம் அந்த ஓட்டை அப்படியே அள்ளிக்கிட்டு போறது. இதை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் அதிமுக, தேமுதிக போன்ற அனைத்து கட்சிகளும் நமக்கு ஆதரவு அளிக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தலில் திமுக கட்சிக்காரங்க குடும்பம் எல்லாம் நமக்கு ஓட்டு போட முடிவு பண்ணிட்டாங்க. திமுக குடும்பமே முடிவு பண்ணிடுச்சு. ஏன்னா அவனுக்கு அந்த அக்கிரமம் அவங்களாலே தாங்க முடியல, அவங்களாலே தாங்க முடியல. அதனால இதெல்லாம் சிந்திங்கள். சிந்தித்து நிச்சயமாக நல்ல முடிவை நீங்கள் நீங்க விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள அத்துணை பேரும் நீங்கள் எடுக்க வேண்டும். இது மீண்டும் சொல்கின்றேன், இது உங்கள் பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்பு, உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பு. இந்த சாராய கடையை மூடுகின்ற தேர்தல் இது. சமூக நீதி கிடைக்கின்ற தேர்தல், அக்கிரமம் ஒழிக்கின்ற தேர்தல், ஊழல் ஒழிக்கின்ற தேர்தல். இந்த தேர்தலில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் இதோ இருக்கின்ற சி அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லாரையும் பணியோடு, பாசத்தோடு, உரிமையோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.